இது ஒரு தூணில் இருக்கக்கூடிய ஒரு சிற்பம், பெண் சிற்பம். காது, கைகள், இடுப்பு, கால்கள், இது எல்லாமே ஒரே கல்லினால் ஆனதுதான். இதனிலும் ஒரு சிற்பம் இருக்கிறது. இந்த கல்லின் உயரம் சுமார் ஒரு 20 அடி உயரம் இருக்கும். இது மச்ச அவதாரம், மீன் போல உடல், கையிலே சங்கு சக்கரம் இரண்டும் இருக்கிறது. இதுதான் அந்த தூண்கள். இது ஹனுமான். இந்த சிற்பம் ஹனுமான். இதில் ஒரு கன்னியின் சிற்பம். இது கையிலே வாள் வைத்து இருக்கக்கூடிய கேடயமும் கையில் இருக்கிறது. தலையிலே கொண்டை இருக்கிறது. இதிலும் நல்ல சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கிறது.
சார் வீடியோ எடுக்கிறேன்.
இல்லை.